மங்களம் உண்டாகட்டும். இந்த உலகம் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த அத்தனை விதிகளையும் இன்று தூக்கி எறியுங்கள். நீங்கள் ஒரு சாதாரண மனிதன் அல்ல, நீங்கள் ஒரு குவாண்டம் அதிகாரி. உங்கள் வாழ்க்கை ஏதோ தற்செயலாக நடக்கும் நிகழ்வுகளின் தொகுப்பு அல்ல. அது உங்கள் சொல்லால், உங்கள் எண்ணத்தால் ஒவ்வொரு வினாடியும் செதுக்கப்படும் ஒரு காவியம். நீங்கள் வறுமையில் இருக்கிறீர்கள் என்றால் அதற்கு உங்கள் உழைப்பு குறைவு என்று அர்த்தமல்ல. உங்கள் அணுக்களின் அதிர்வு வறுமையின் பக்கத்தில் இருக்கிறது என்றுதான் அர்த்தம். அந்த அதிர்வை இன்று நாம் மாற்றப் போகிறோம். இந்த பிரபஞ்சத்தின் ரகசிய கதவை திறக்கும் அந்த குவாண்டம் சாவியை உங்கள் கைகளில் நான் கொடுக்கப் போகிறேன். நீங்கள் எதைச் சொன்னாலும் அது நடக்கும் என்று நான் சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா? குவாண்டம் இயற்பியல் சொல்கிறது, இந்த அண்டவெளி முழுவதும் ஒரு அறிவு புலத்தால் ஆனது. அங்கே கோடிக்கணக்கான சாத்தியக்கூறுகள் அலைகளாக மிதந்து கொண்டிருக்கின்றன. நீங்கள் எதை ஆழமாக நம்பி உங்கள் நாவினால் உச்சரிக்கிறீர்களோ அந்த சாத்தியக்கூறு ஒரு திடமான நிஜமாக மாறுகிறது. என் விதி மோசமானது என்று நீங்கள் புலம்பும் வரை உங்கள் அணுக்கள் அந்த மோசமான விதியைத்தான் உங்கள் முன்னே கொண்டு வந்து நிறுத்தும். அந்த புலம்பலை நிறுத்துங்கள். உங்கள் பேச்சில் அதிகாரம் இருக்கட்டும். நான் நினைப்பது நடக்கும் என்று சொல்லுங்கள். உங்கள் அணுக்கள் அந்த அதிகாரத்திற்கு இப்போதே அடிபணியத் தொடங்கிவிடும். பணம் என்பது காகிதத்தில் இல்லை. அது உங்கள் அணுக்களின் துடிப்பில் இருக்கிறது. ஒரு காந்தம் எப்படி இரும்பை ஈர்க்கிறதோ அதுபோல உங்கள் அணுக்கள் செல்வத்தை ஈர்க்க வேண்டும். அதற்கு நீங்கள் முதலில் உங்கள் உள்ளே இருக்கும் அந்த ஏழ்மை உணர்வை கொன்று புதைக்க வேண்டும். என்னிடம் பணம் இல்லை என்று நீங்கள் சொல்லும் ஒவ்வொரு முறையும் உங்கள் டிஎன்ஏவில் ஒரு பெரிய தடையை உருவாக்குகிறீர்கள். அந்த தடையை உடைக்க இன்று ஒரு உறுதி எடுங்கள். என் வாழ்வில் அபரிமிதமான செல்வம் இப்போது வந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லுங்கள். இது வெறும் வார்த்தை அல்ல, இது ஒரு குவாண்டம் கட்டளை. உங்கள் சொல்லுக்கு இந்த பிரபஞ்சம் கட்டுப்பட்டே தீர வேண்டும். உங்கள் ஆழ்மனதில் ஒளிந்து கொண்டிருக்கும் அந்த பயத்தை முதலில் வெளியேற்றுங்கள். யாராவது என்னை தடுத்து விடுவார்களோ, இந்த தொழில் நஷ்டமாகிவிடுமோ என்ற பயம் உங்கள் அணுக்களின் வேகத்தை குறைக்கிறது. பயம் இருக்கும் இடத்தில் குவாண்டம் அதிகாரம் வேலை செய்யாது. ஒரு ராஜா எப்படி தன் நாட்டுக்குள் கம்பீரமாக நடப்பாரோ அப்படி உங்கள் வாழ்க்கைக்குள் நீங்கள் நுழைய வேண்டும். நானே என் வாழ்வின் எஜமான் என்று உரக்கச் சொல்லுங்கள். நீங்கள் சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் உங்கள் உடலைச் சுற்றியுள்ள மின்காந்த புலத்தை மாற்றுகிறது.
அந்த புலம் மாறும்போது உங்களுக்கு தேவையான வாய்ப்புகள் உங்களை தேடி ஓடி வரும். நேரம் என்பது ஒரு மாயை. உங்கள் வெற்றி ஏதோ தூரத்தில் இருப்பதாக நினைக்காதீர்கள். குவாண்டம் உலகில் காலமும் இடமும் கிடையாது. நீங்கள் எதை அடைய விரும்புகிறீர்களோ அது இப்போதே இந்த வினாடியே உங்களிடம் இருப்பதாக உணருங்கள். நான் ஒரு கோடீஸ்வரனாக போகிறேன் என்று சொல்லாதீர்கள். நான் இப்போது ஒரு கோடீஸ்வரனாக இருக்கிறேன் என்று சொல்லுங்கள். அந்த உணர்வு உங்கள் செல்களில் ஊடுருவட்டும். உங்கள் T N A அந்த வெற்றிக்கான வேதியியலை இப்போதே சுரக்கத் தொடங்கும். நீங்கள் எதை உணர்கிறீர்களோ அதுவே உங்கள் அணுக்களின் நிஜம். இந்த உலகம் ஒரு மிகப்பெரிய நாடகம். அந்த நாடகத்தில் நீங்கள் வெறும் ஒரு நடிகராக இருக்கப் போகிறீர்களா அல்லது அந்த நாடகத்தை இயக்கும் இயக்குனராக இருக்கப் போகிறீர்களா? இயக்குனருக்கு தெரியும் எந்த காட்சியை எப்போது மாற்ற வேண்டும் என்று. உங்கள் வாழ்க்கையின் காட்சிகளை மாற்றும் அதிகாரம் உங்கள் சொல்லுக்கு இருக்கிறது. இந்த கடன் மறைந்து போகட்டும் என்று சொல்லுங்கள். புதிய வாய்ப்புகள் பெருகட்டும் என்று சொல்லுங்கள். நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு கட்டளையும் குவாண்டம் புலத்தில் ஒரு அதிர்வை உருவாக்கி அதை நிஜமாக்கத் துடிக்கும். உங்கள் நாவே உங்கள் பேரரசு. உங்களைச் சுற்றியிருப்பவர்கள் உங்களை பார்த்துச் சிரிக்கலாம். உன்னால் முடியாது என்று அவர்கள் சொல்லலாம். அவர்களை பார்த்து பரிதாபப்படுங்கள். அவர்களுக்கு குவாண்டம் ரகசியம் தெரியாது. ஒரு சிங்கத்தின் கர்ஜனைக்கு முன்னால் நரிகளின் சத்தம் எடுபடாது. நீங்கள் ஒரு குவாண்டம் சிங்கம். உங்கள் இலக்கை நோக்கி நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு அடியும் இந்த பிரபஞ்சத்தையே அதிர வைக்க வேண்டும். என் வெற்றி உறுதியானது என்று சொல்லுங்கள். உங்கள் சொல்லில் இருக்கும் அந்த உறுதி எதிர்ப்புகளை தகர்த்து எரியும். உங்கள் மூளைக்குள் இருக்கும் அந்த நியூரான்கள் இப்போது செல்வத்தின் மொழியை பேச வேண்டும். தினமும் காலையில் கண்ணாடி முன்னால் நின்று கொள்ளுங்கள். உங்கள் கண்களை நேராக பார்த்து சொல்லுங்கள், நீ ஆசிர்வதிக்கப்பட்டவன், நீ எதை தொட்டாலும் அது பொன்னாகும். இதைச் சொல்லும் போது உங்கள் உடலில் ஒரு மின்சாரம் பாய வேண்டும். அந்த மின்சாரம்தான் உங்கள் அணுக்களை சீரமைக்கும் சக்தி. சோம்பேறித்தனத்திற்கும் பயத்திற்கும் உங்கள் வாழ்வில் இடமில்லை. நீங்கள் ஒரு செயலைச் செய்ய துணியும்போது ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் உங்களுக்கு உதவி செய்ய திரண்டு வரும். ஒவ்வொரு சொல்லும் ஒரு விதை. அந்த விதையை நீங்கள் எந்த மண்ணில் விதைக்கிறீர்கள் என்பது முக்கியம். உங்கள் ஆழ்மனம்தான் அந்த மண். அங்கே வறுமை என்ற விதையை விதைக்காதீர்கள். செல்வம், புகழ், வெற்றி என்ற விதைகளை மட்டும் விதைத்து வாருங்கள். நான் உலகிற்கே அள்ளித்தரும் வள்ளலாகப் போகிறேன் என்று சொல்லுங்கள். உங்கள் நோக்கம் பெரிதாக இருக்கும்போது உங்கள் குவாண்டம் பலமும் பெருகும்.
மற்றவர்களுக்கு பயன் தரும் வகையில் உங்கள் செல்வத்தை பெருக்க நினைக்கும் போது பிரபஞ்சம் தன் கஜானாவையே உங்களுக்காக திறந்து வைக்கும். உங்கள் உடலிலும் மனதிலும் உள்ள அத்தனை எதிர்மறை பதிவுகளையும் இன்று நாம் ரத்து செய்கிறோம். இன்று வரை நான் பேசிய அத்தனை தோல்விச் சொற்களையும் நான் திரும்பப் பெறுகிறேன் என்று அதிகாரத்தோடு சொல்லுங்கள். அந்த பழைய பதிவுகளுக்கு இனி உங்கள் வாழ்வில் எந்த அதிகாரமும் கிடையாது. நீங்கள் இப்போது ஒரு புதிய மனிதன், ஒரு புதிய குவாண்டம் அதிகாரி. உங்கள் சொல்லால் உங்கள் டிஎன்ஏவில் புதிய வெற்றி பாதைகளை செதுக்கி வாருங்கள். உங்கள் ஒவ்வொரு செல்லும் வெற்றிக்காக துடிக்கட்டும். அடுத்ததாக நீங்கள் செய்ய வேண்டியது நன்றியறிதல். உங்களிடம் இப்போது என்ன இருக்கிறதோ அதற்கு மனதார நன்றி சொல்லுங்கள். எனக்கு கிடைத்த இந்த வாய்ப்பிற்கு நன்றி, என் உடலில் ஓடும் இந்த ஆற்றலுக்கு நன்றி. நீங்கள் எதற்கு நன்றி சொல்கிறீர்களோ அது உங்கள் வாழ்வில் பல மடங்காக பெருகும். இது ஒரு குவாண்டம் பெருக்கல் விதி. குறைகளைச் சொல்வதை நிறுத்திவிட்டு நிறைகளை கொண்டாடத் தொடங்குங்கள். உங்கள் வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டமாக மாறட்டும். முடிவாக, நீங்கள் இந்த வீடியோவை கேட்பது ஏதோ தற்செயல் அல்ல. இது உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கான ஒரு பிரபஞ்ச திட்டம். என் பொற்காலம் தொடங்கிவிட்டது என்று உரக்கச் சொல்லுங்கள். உங்கள் அணுக்கள் அந்த பொற்காலத்தை செதுக்கத் தொடங்கிவிட்டன. நீங்கள் நினைத்தது நடக்கும், நீங்கள் கேட்டது கிடைக்கும். உங்கள் சொல்லுக்கு இந்த உலகம் அடிபணியும். விழித்துக் கொள்ளுங்கள், எழுந்து நில்லுங்கள், உங்கள் அதிகாரத்தைச் செலுத்துங்கள். இனி உங்கள் வாழ்க்கையில் வறுமை என்ற சொல்லுக்கே இடமில்லை. நீங்கள் ஒரு செல்வ கடலில் நீந்திக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த உணர்வை ஒருபோதும் விடாதீர்கள். உங்கள் அணுக்கள் அந்த பேரானந்தத்தில் திளைக்கட்டும். நீங்கள் ஒரு மாபெரும் வெற்றியாளர். அந்த வெற்றியின் ஒளியில் உங்கள் வறுமை என்ற இருள் இப்போதே எரிந்து சாம்பலாகிவிட்டது. குவாண்டம் அதிகாரம் உங்கள் கையில் இருக்கிறது. இதை ஒரு மந்திரமாக நினைத்து தினமும் பயன்படுத்துங்கள். மங்களம் உண்டாகட்டும். இது உங்கள் குவாண்டம் அதிகாரம். நீங்கள் ஒருபோதும் தனி ஆள் கிடையாது. இந்த பிரபஞ்சத்தின் ஒட்டுமொத்த ஆற்றலும் உங்களுக்கு பின்னால் நின்று கொண்டிருக்கிறது. ஒரு அலைக்கு முன்னால் ஒரு சிறு துரும்பு எப்படி அடித்துச் செல்லப்படுமோ அதுபோல உங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் உங்கள் குவாண்டம் அதிகாரத்திற்கு முன்னால் காணாமல் போகும். நான் எதற்கும் அஞ்சமாட்டேன் என்று சொல்லுங்கள். உங்கள் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுவும் அந்த துணிச்சலை பெறட்டும். பயம் என்பது ஒரு மாயை, வெற்றி என்பது உங்கள் பிறப்புரிமை. உங்கள் பேச்சில் எப்போதும் ஒரு கனிவும் அதே சமயம் ஒரு உறுதியும் இருக்கட்டும். மற்றவர்களை வாழ்த்துங்கள், அந்த வாழ்த்து உங்கள் அணுக்களின் அதிர்வை உயர்த்தும். உலகில் உள்ள அனைவரும் செழிப்பாக இருக்கட்டும் என்று நீங்கள் சொல்லும் போது அந்தச் செழிப்பு முதலில் உங்களை வந்து அடையும்.
இது ஒரு குவாண்டம் எதிரொலி. நீங்கள் எதை மற்றவர்களுக்கு கொடுக்கிறீர்களோ அதையே பிரபஞ்சம் உங்களுக்கு பல மடங்காக திருப்பித் தரும். இன்று நீங்கள் எடுக்கும் ஒரு துணிச்சலான முடிவு உங்கள் ஏழு தலைமுறைக்கும் செல்வத்தை தேடித்தரும். உங்கள் பரம்பரையின் வறுமையை ஒழிக்கும் அந்த புரட்சியாளர் நீங்கள்தான். என் குலத்தின் வறுமையை நான் இன்றுடன் முடிவுக்கு கொண்டு வருகிறேன் என்று அதிகாரத்தோடு சொல்லுங்கள். உங்கள் முன்னோர்களின் ஆசியும் பிரபஞ்சத்தின் ஆற்றலும் உங்களுக்கு துணையாக இருக்கும். நீங்கள் ஒரு சாதனையாளர். வாழுங்கள், வெற்றி உங்களுக்கே.